நாம இந்த வீடியோல பார்க்க போறது மன அழுத்தத்திலிருந்து விடுபட 7 வழிகள் மற்றும் கதைகள். ஒரு மழை நாளில் புல் வளர்க்கும் விவசாயி சொன்னான், இந்த மழை என் வயலை அழிக்கப் போகிறது. அதே நேரத்தில் அருகிலுள்ள மரம் நிம்மதியாக நின்று கொண்டிருந்தது. அந்த விவசாயி மரத்திலும் கேட்டார், நீ ஏன் கவலைப்படவில்லை? மரம் கூறியது, மழையையும் வெயிலையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுதே நான் வலிமையான மரமாக மாறினேன். கருத்து: சில விஷயங்களை மாற்ற முடியாது. அதை ஏற்றுக்கொள்வது மன அழுத்தத்தை குறைக்கும் முதல் படி. இரண்டாம் மூச்சு பயிற்சி, தியானம், ஆனம். கதை: அசந்த மனம், அமைதி தேடும் சிம்பு. சிம்புவுக்கு வேலை, குடும்பம், கடன் என அனைத்தும் ஒரே நேரத்தில் தலை சுற்றச் செய்தது. அவன் கோபமும் பதற்றமும் அதிகமாகிவிட்டது. ஒரு நாள் யோகவாசிக்கு சென்று தன்னை பற்றி சொன்னான். அந்த ஆசான், மூச்சை கவனிக்க ஆரம்பி என்றார். அவன் தினமும் 10 நிமிடம் தியானம் செய்தான். ஒரே மாதத்தில் அவன் பதற்றம் குறைந்து தெளிவாக யோசிக்கத் தொடங்கினான். கருத்து: உங்கள் மூச்சையே கவனித்தால் உங்கள் மனமும் அமைதி பெறும். மூன்றாம் உடற்பயிற்சி, பிசிக்கல் ஆக்டிவிட்டி. கதை: மனம் சோர்ந்த மயிலின் மரபு. ஒரு மயில் வண்டிச் சக்கரத்தில் அடிபட்டு ஒரு காலை இழந்தது. அது வேதனையில் இருந்தது. ஒரு சின்ன சிங்கம் அதை தினமும் வனத்தில் நடக்க அழைத்தது. மயில் முதலில் தயங்கினாலும் நாள்தோறும் நடைபோனது. ஒரு மாதத்தில் அது ஒரு காலால் கூட சீராக நடக்கத் தொடங்கியது. மனமும் உற்சாகமானது. கருத்து: உடலை இயக்கும் போது மனம் உற்சாகமடையும். நான்காவது நண்பர்களுடன் பேசுதல், டாக் it out. கதை: பகிர்ந்த பரிதாபம் பாதி ஆகிறது. ரம்யா வேலை இழந்ததற்கு பிறகு வீட்டிலேயே இருந்தாள். அவள் யாரிடமும் பேசவில்லை. மனம் சோர்வானது. ஒரு நாள் சிறந்த தோழி அவளிடம் நேரில் வந்து பேசியதும் ரம்யா தன் வருத்தத்தை கூறினாள். அந்த பேச்சில் அவளுக்கு மனம் லேசாகியது. புதிய வேலைக்கு முயற்சி செய்ய துணிவு வந்தது. கருத்து: உங்கள் பிரச்சனையை பகிரும் போது அது பாதியாகிறது. அதற்கான துணை தேடுங்கள். சின்ன சந்தோஷங்களை ரசிக்கவும், என்ஜாய் ஸ்மால் மோமெண்ட்ஸ். கதை: ஒரு வேலைக்காரன் அதிக வேலை, குறைந்த சம்பளத்தில் இருந்ததால் வருத்தப்பட்டான். அவன் தினமும் சலிப்பாக இருந்தான். ஒரு நாள் ஒரு காகம் ஒரு சிறிய காட்டில் இருந்த பானையை நோக்கி பறந்து சென்று தண்ணீரை குடித்தது. அந்த காட்சி அவனை பிரமிக்கச் செய்தது. அவனும், நான் கூட ஒரு காஃபி, ஒரு சிரிப்பு, ஒரு மரநிழலை ரசிக்கலாம் என்றான். கருத்து: சின்ன மகிழ்ச்சிகளை கண்டறியுங்கள். மன அழுத்தம் மெதுவாக குறையும். ஆறாவது வேலை நேர கட்டுப்பாடு, ஒர்க் லைஃப் பேலன்ஸ். கதை: அப்பாவின் நேரம். ஒரு சிறுவன் தன் அப்பாவிடம் கேட்டான், நீ வீட்டுக்கு எப்போதும் வரவில்லை, உன்னுடன் விளையாட ஆசை. அப்பா அதை கேட்டதும் உணர்ந்தார். தன்னை வேலைக்கு முழுமையாக கொடுத்ததால் குடும்பம் தொலைந்துவிட்டது. அதற்குப் பின் அவர் தினமும் 1 மணி நேரம் தனது மகனுடன் விளையாடத் தொடங்கினார். அவரது மன அழுத்தமும் குறைந்தது. கருத்து: வேலைக்கு முக்கியத்துவம் இருத்தல் சரி, ஆனால் ஓய்வும் வாழ்க்கையின் ஓர் அங்கம். ஏழாம் நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். கதை: இருளில் ஒளி தேடும் அரவிந்த். அரவிந்த் ஒரு விபத்தில் தனது ஒரு கையை இழந்தான். முதலில் வாழ்க்கையே முடிந்துவிட்டதென நினைத்தான். ஒரு நாள் ஒரு கையுமில்லாத சிறுவனை பார்த்தான். ஆனால் அந்த சிறுவன் சிரித்துக் கொண்டிருந்தான். அந்த நாள் முதல் அரவிந்த் என்னிடம் என்ன இருக்கிறது என்று யோசிக்கத் தொடங்கினான். நன்றி கூறத் தொடங்கினான். அவன் மன அழுத்தம் விலகியது. கருத்து: நன்றி உணர்வே வாழ்க்கையை மாற்றும் மருந்து.